உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 3 மணியிலிருந்து எல்லோரும் காத்திருக்கிறீர்கள். தவிர்க்க முடியாமல் காலத்தாழ்வு நேர்ந்தமைக்காக என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விடுதலை சிறுத்தைகளாய் தங்களை இணைத்துக் கொள்ள முன்வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்காக முன்முயற்சி எடுத்துக்கொண்ட தினகரன், பிரேம்குமார் மற்றும் நமது கட்சியின் மாவட்ட செயலாளர் நீலமேகம், ஒன்றிய செயலாளர்கள் உள்ளிட்ட அனைவரையும் நெஞ்சார பாராட்டுகிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே அனைத்து தரப்பு சமூகங்களை சார்ந்த மக்களும் இன்றைக்கு தங்களை உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டு பணியாற்ற தமிழ்நாடு முழுவதும் அணிதிரண்டு வருகிறார்கள். இது அனைவருக்குமான ஒரு பேரியக்கம், சமூக மாற்றத்தை உயர்த்தி பிடிக்கும் ஒரு மகத்தான மக்கள் இயக்கம் என்பதை இது போன்ற நிகழ்வுகள் மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே நான் உங்கள் வரவை எண்ணி பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன், பாராட்டுகிறேன். அரசியல் கட்சிகள் தமிழ்நாட்டில் ஏராளம் உண்டு. புதிய புதிய கட்சிகளும் தோன்றிக் கொண்டே இருக்கின்றன. அந்த கட்சிகளின் வரிசையிலே விடுதலை சிறுத்தைகளும் ஒரு கட்சி என்று மேம்போக்காக பலர் எண்ணக்கூடும். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சராசரியான அரசியல் கட்சி அல்ல. இதை நான் மேடைக்காக பேசவில்லை, ஒப்புக்காக பேசவில்லை, யதார்த்தமான உண்மையை நான் எடுத்துரைக்கிறேன். நமக்கு தேர்தல், தேர்தலின் மூலம் அதிகாரம் என்பது மட்டுமே நோக்கமில்லை. கட்சியை தொடங்குகிற அத்தனை பேரும் எப்படி அதிகாரத்திற்கு வரலாம், ஆட்சியை பிடிக்கலாம் என்று கணக்கு போட்டு அதற்கேற்ப காய்களை நகர்த்துகிறார்கள்.
மக்களிடையே ஒரு போலியான பிம்பத்தை உருவாக்குகிறார்கள். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை காரல் மார்க்ஸ் ஆகிய மாமனிதர்களின் கொள்கைகளை உள்வாங்கிக் கொண்டு அந்த கொள்கைகளை மக்களிடத்திலே வெகுவாக கொண்டு போய் சேர்த்து ஒவ்வொருவரும் அரசியல் பேசக்கூடியவர்களாக வளர வேண்டும், வளர்த்தெடுக்கப்பட வேண்டும் என்பதில் முனைப்பாக இருக்கிறோம், மும்முரமாக இருக்கிறோம். அதுதான் மிக முக்கியமானது. வெறுமனே நாம் அம்பேத்கர் படத்தை பயன்படுத்தவில்லை, வெறுமனே பெரியார் படத்தை பயன்படுத்தவில்லை, ஒப்புக்காக நாம் காரல் மார்க்சின் படத்தை பயன்படுத்தவில்லை. அவர்கள் அடித்தட்டிலே உழலக்கூடிய நம்மை போன்ற பொதுமக்கள், எளிய மக்கள், உழைக்கிற மக்கள், ஏழை மக்கள், காலம் காலமாக ஒடுக்கப்படுகிற சுரண்டப்படுகிற நிலையிலிருந்து மீட்சி பெற வேண்டும், அதற்கு அவர்கள் அரசியல் விழிப்புணர்வு பெற வேண்டும் என்று சிந்தித்தவர்கள், செயல்பட்டவர்கள், தங்களின் வாழ்க்கையை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்டவர்கள். சராசரி அரசியல்வாதிகளைப் போல வாழ்ந்தவர்கள் அல்ல. அரசியலில் தில்லுமுள்ளு செய்து எப்படியாவது அதிகாரத்திற்கு வந்து பொருளாதாரத்தை ஈட்டி தம் பெண்ணு பிள்ளைகளை காப்பாற்றி சொகுசாக தாம் வாழ வேண்டும், தம் வாரிசுகள் வாழ வேண்டும் என்கிற அளவிலே மட்டுமே கணக்கு போட்டு களத்திற்கு வந்தவர்கள் அல்ல, பொது வாழ்க்கைக்கு வந்தவர்கள் அல்ல. மிகுந்த கவலையோடு இந்த மக்களை எண்ணி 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 வருந்தி வருந்தி இவர்கள் எல்லோரும் எப்போது மீட்சி பெறப் போகிறார்கள் என்று சிந்தித்து சிந்தித்து செயல்பட்ட தலைவர்கள் தான் நாம் சொல்லுகிற இந்த மாமனிதர்கள். அவர்களின் வழியிலே இன்றைக்கு நாம் மெல்ல மெல்ல வளர்ந்தாலும் அரசியல் படுத்தப்பட்ட சக்திகளை கொண்டு இந்த இயக்கத்தை நாம் வலுப்படுத்த வேண்டும் என்கிற பொறுப்புணர்வோடு, உறுதிப்பாட்டோடு செயல்பட்டு வருகிறோம்.
வெறுமனே கவர்ச்சி காட்டி அரசியல் செய்யவில்லை. மக்களை மயக்குகிற மொழிகளை பேசி மக்களை தம் பக்கம் ஈர்க்க வேண்டும் என்று கணக்கு போட்டு நாம் காய்களை நகர்த்தவில்லை. எனக்கு என்னவெல்லாம் தெரிகிறதோ அவை அனைத்தையும் என்னை நம்புகிற மக்களும் தெரிந்திருக்க வேண்டும். தத்துவார்த்த அடிப்படையிலே தெளிவு பெற வேண்டும். இந்த அரசியலை புரிந்து கொண்டு அவர்கள் தமக்கான உரிமைகளுக்காக போராட வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இந்த இயக்கத்தை நான் வழிநடத்தி வருகிறேன். இதையெல்லாம் புரிந்து கொள்ளாத சக்திகள், பிற்போக்கு சக்திகள் இந்த இயக்கத்தையும் சாதி இயக்கம் என்று முத்திரை குத்த பார்க்கிறார்கள். இந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய என்னையும் சாதிய முத்திரை குத்தி ஓரங்கட்ட பார்க்கிறார்கள். நாம் சாதி பெருமை பேசக்கூடியவர்கள் அல்ல, சாதி ஒழிப்பை உயர்த்தி பிடிப்பவர்கள், சகோதரத்துவத்தை உயர்த்தி பிடிப்பவர்கள், சமத்துவத்தை உயர்த்தி பிடிப்பவர்கள். ஒவ்வொருவரும் சகோதரத்துவம் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ நாங்கள் விசிகேல சேர்ந்துட்டோம், திருமாவளவன் கட்சியில சேர்ந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி கடமை முடிந்துவிட்டது என்று இருந்துவிடக் கூடாது. பேசுகிற கொள்கை ஒவ்வொருவருக்கும் புரிந்திருக்க வேண்டும், தெளிவு பெற வேண்டும். அதுதான் அரசியல் படுத்துதல் என்பதாகும். யாரோ ஒருவனை நாம் தலைவர் என்று ஏற்றுக்கொண்டு விட்டோம், எல்லாவற்றையும் அவர் பார்த்துக் கொள்வார் என்று எண்ணிவிடக் கூடாது. அது அரசியலில் பொருந்தாது, சினிமாவுக்கு பொருந்தும். வெறுமனே ஒரு கதாநாயகர் வருவார், அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார், எதிரிகளை பந்தாடுவார், பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பார். அது நடைமுறை சாத்தியமே கிடையாது. ஆனால் நாம் அதை நம்புகிறோம், நம்மை நம்ப வைக்கிறார்கள். திரைப்படத்திலே அவர்கள் பாய்ச்சுகிற ஒளி வெள்ளமும் அவர்கள் எழுப்புகிற இசை ஒலியும் நம்மை கிறங்க வைக்கின்றன, ஏமாற்றுகின்றன, நம்ப வைக்கின்றன.
நடைமுறையில் அவர்கள் திரைப்படத்தை சொல்லுகிற எதையுமே சாத்தியப்படுத்த முடியாது. இந்தியாவிலே எல்லா மாநிலங்களிலும் திரைப்படங்கள் ஓடுகின்றன. கதாநாயகர்களும் கதாநாயகிகளும் இருக்கிறார்கள். ஆனால் எந்த மாநிலத்திலும் தமிழ்நாட்டில் இருப்பதைப் போல ஏமாளி கூட்டம் இல்லை. உள்ளபடியே இது ஒரு வெட்கக்கேடான கசப்பான உண்மை. அது ஒரு பொழுதுபோக்கு, அவ்வளவுதான். அதில் பேசப்படுகிற அரசியலும் உண்மையான அரசியல் இல்லை, அதில் பேசப்படுகிற கதைகளும் உண்மையான கதைகள் இல்லை. கதாநாயகன் யாராயிருந்தாலும் யாரையும் நான் மனதில் வைத்து பேசவில்லை. ஒரு இயக்குனரின் சிந்தனைக்கு ஏற்ப ஆட்டம் போடுகிற ஒரு நபர் தான், அவ்வளவுதான். அது கதாநாயகனின் சிந்தனை அல்ல, இயக்குனரின் சிந்தனை. ஒரு இயக்குனர் எப்படிப்பட்ட கதாபாத்திரம் படைக்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ அதை அப்படியே உருவகப்படுத்துகிற தொழில் அவர்களின் தொழில். கதாநாயக பாத்திரம் என்பது ஒரு தொழில். மீன் பிடிப்பது ஒரு தொழில் என்பதைப் போல, துணி துவைப்பது ஒரு தொழில் என்பதைப் போல, துணி தைப்பது ஒரு தொழில் என்பதைப் போல, முடி வெட்டுவது ஒரு தொழில் என்பதைப் போல, கதாநாயகனாக நடிப்பது ஒரு தொழில், அவ்வளவுதான். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் அவரையே தனது மீட்பராக கருதுகிறார். அப்படி எம்ஜிஆர் காலத்திலிருந்து நம்பி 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 நடைமுறையிலே அது சாத்தியமில்லை என்று தெரிந்தும் இன்னும் நம்புகிற நிலை இருக்கிறது, ஏமாந்து போகிற நிலை இருக்கிறது. இதை எதற்காக நான் இந்த நேரத்தில் சுட்டி காட்டுகிறேன் என்று சொன்னால், கட்சிகள் பலரும் உருவாக்கலாம். கட்சிகளை உருவாக்குவதே அதிகாரத்திற்காகத்தான். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உருவானதே தேர்தல் வேண்டாம் என்று பேசுவதற்காக உருவானது. அப்படி 10 ஆண்டு காலம் பேசினோம். பதவி நோக்கம் இல்லை. 10 ஆண்டு காலம் அப்படி பணியாற்றினோம். சாதி ஒழிப்புதான் முதன்மையானது என்பதை அன்றைக்கும் இன்றைக்கும் உயர்த்தி பிடிக்கிறோம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆனால் தொடர்ந்து தேர்தலை புறக்கணிக்க முடியாத நிலை, மக்களிடமிருந்து அந்நியப்படுகிற நிலை, நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பயன்படுத்தி மக்கள் விரோதிகளே ஆட்சி பீடத்தில் அமரும் நிலை, அதிகாரத்திற்கு வரும் நிலை என்கிற போது நாமும் புரட்சியாளர் அம்பேத்கரின் வழியிலே நாடாளுமன்ற ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்டு தேர்தலை சந்திப்போம் என்று 1999ஆம் ஆண்டுதான் முதன் முதலில் தேர்தல் அரசியலில் அடியெடுத்து வைத்தோம். எவ்வளவு அவமானங்கள், எவ்வளவு அவதூறுகள், எவ்வளவு எவ்வளவு நெருக்கடிகள், 25 ஆண்டு காலம் அவற்றையெல்லாம் தாக்குப்பிடித்து கடந்து வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டிலே தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக நாம் நிமிர்ந்து நிற்கிறோம். எத்தனையோ முயற்சிகளை செய்து பார்த்தார்கள், இடறிவிட பார்த்தார்கள், குழி தோண்ட பார்த்தார்கள். இந்த சமூகத்திலேயே இருக்கிற போலிகளை எல்லாம் பிடித்து நமக்கு எதிராக பேச வைத்து பார்த்தார்கள், அவதூறு பரப்பி பார்த்தார்கள். இன்றைக்கும் அது தொடர்கிறது. நேற்றைக்கு ஒருவன் வேண்டுமென்றே வம்புக்கு வந்து வழியை மறித்து நின்று அவன் தன் வண்டியின் மீது நம் கார் மோதிவிட்டது என்று ஒரு வதந்தியை பரப்புகிறார். அப்படி எதுவுமே நடக்கவில்லை. உடனே சங்கிகள் கூடிவிட்டார்கள். அரை மணி நேரத்தில் தமிழ்நாடு முழுவதும் அருவருக்கத்தக்க அற்பத்தனமான அரசியலை கையில் எடுத்தார்கள். நாங்க நின்றுட்டு அவனை அடிங்கன்னு சொன்ன மாதிரி என்னென்ன வதந்திகளை பரப்ப முடியுமோ அவ்வளவு வதந்திகளையும் பரப்புகிறார்கள். வீடியோல மிக தெளிவாக இருக்கிறது. அவன் வண்டியை பார்த்து விட்டுத்தான் போகிறான், கொடியை பார்த்து விட்டுத்தான் போகிறான். அவன் பாட்டுக்கு வேகமா போயிருந்தான்னா பிரச்சனை இல்லை, ஸ்லோ பண்ணி போறான். பின்னால வந்த வண்டி ஆரன் அடித்ததை பார்த்து அவன் எரிச்சல் அடைந்து வண்டியை நிப்பாட்டி விட்டு வந்து வண்டி கிட்டே வந்து வம்பு இழுக்கிறான். காவல்துறையினர் எனக்கு பாதுகாப்புக்கு வந்தவர்கள் ஓடி போய் ஓரமா நில்லுப்பாங்கும் போது போலீஸ்ட முறைக்கிறான். இதுதான் பிரச்சனைக்கு காரணம். ஆனால் இந்த சங்கிகள், சனாதன சங்கிகள், சாதி வெறி பிடித்த கும்பல், மத வெறி பிடித்த கும்பல் 24 மணி நேரத்தில் என்னென்ன கதையெல்லாம் கட்டுகிறார்கள், எவ்வளவு அவதூறுகளை பரப்புகிறார்கள். இது ஒரு உதாரணத்திற்கு சொல்லுகிறேன். நான் அங்கேயே பார்த்து ஏதோ அந்த தம்பி தெரியாம செஞ்சுட்டாங்க, விட்டுருங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை பண்ண வேண்டாம் அப்படின்னு நான் வண்டி எடுத்துட்டு வந்துட்டேன். ஆனா அவன் வேணும்னே வண்டியை ஸ்லோ பண்ணி வண்டி மோதாத போதே வண்டிக்குள்ள உட்கார்ந்துட்டு கையை நீட்டி ஓங்கி ஏதோ சத்தம் போடுறான். உடனே வண்டியை நிப்பாட்டிட்டு வந்து வண்டி சண்டைக்கு வரான் வண்டிக்கிட்ட.
அப்ப கூட நாம் அதை கவனிக்கல, ஏதோ தெரியாம ஒருவேளை ஆரன் சத்தம் அவருக்கு பிடிக்காம கூட இருந்திருக்கலாம், அதனால சத்தம் போடுறான், சரி ரைட்டு விடுங்க. போலீஸ்கிட்ட வந்து வல்கரா நடந்துக்கிறான், பேசுறான். இதை எப்படியெல்லாம் திரிக்கிறார்கள் பாருங்க. எப்படியாவது இந்த இயக்கத்தை பொதுமக்களிடையே இருக்கிற நன்மதிப்பை, இந்த இயக்கத்தின் மீது பொதுமக்கள் வைத்திருக்கிற நன்மதிப்பை, வளர்ந்து வருகிற நன்மதிப்பை சிதைத்து விட வேண்டும் என்று கருதுகிறார்கள். அதுக்கு முன்னால் ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னால்தான் நான் நீதிமன்ற வளாகத்தில் மோடி அரசை கடுமையாக விமர்சித்து பேசிவிட்டு வருகிறேன். உச்ச நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி மீது ஒருவன் செருப்பு எடுத்து வீசுகிறான். சிந்தித்து பாருங்கள். இந்தியாவின் தலைமை நீதிபதி, உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி அல்ல, உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி. அவருக்கு பெயரே இந்திய தலைமை நீதிபதி. குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர், இந்திய தலைமை நீதிபதி என்கிற வரிசையில் இடம்பெறக்கூடியவர். விரல் விட்டு எண்ணக்கூடிய 3-4 பேரில் அவர் ஒருவர். ஆனால் அவர் அம்பேத்கரிய சிந்தனையாளர். அவர் நீதிமன்றத்திலே ஒரு வழக்கிலே ஒரு கருத்தை சொன்னார் என்பதற்காக, அது நடந்து 2-3 வாரம் ஆச்சு. என்ன கருத்தை சொன்னார் என்றால், விஷ்ணு கோவிலை புனரமைப்பு செய்ய வேண்டும் என்று அவர்கள் ஏதோ ஒரு மனு போட, அது ஆர்கியாலஜிக்கல் அந்த தொல்லியல் துறையை சார்ந்தவர்களின் கட்டுப்பாட்டிலே இருக்கிறது, அவர்களிடம் அணுகி கேளுங்கள் என்று சொல்லிவிட்டு அவர் மீண்டும் அழுத்தி பேசிய போது, வேணா நீங்க விஷ்ணுவிட்டே கேட்கலாமே, பிரே பண்ணுங்க, இங்க ஏன் வந்து பிரே பண்றீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவர் ஒரு அம்பேத்கரின் பிள்ளை என்பதனால் அந்த சிந்தனை அவரிடத்திலே வந்திருக்கிறது. அதற்காக திட்டமிட்டு ஏற்கனவே முடிவெடுத்து அவரை நீதிமன்றத்திலேயே அசிங்கப்படுத்த வேண்டும் என்று தயார் செய்த ஒரு நபர் அவரை நோக்கி, அவர் அமர்ந்திருக்கிற இருக்கையை நோக்கி ஷூவை கழட்டி எறிகிறார். இதை எப்படி நாம் கண்டும் காணாமல் கடந்து போக முடியும்? சனாதனிகளின் கொட்டம் உச்ச நீதிமன்றத்திலும் தலைவிரித்து ஆடுகிறது என்பதற்கு இதை விட வேறு என்ன சான்று வேண்டும்?
அவர் RS Gavai மகன். RS Gavai யார் என்றால் இந்திய குடியரசுக் கட்சியின் முக்கியமான தலைவர்களில் ஒருவர். புரட்சியாளர் அம்பேத்கர் இறந்தவுடன் குடியரசுக் கட்சி உருவானது. அவர் இறந்த பிறகுதான் குடியரசுக் கட்சி உருவாகும். அந்த கட்சி அதன் பிறகு இரண்டாக உடைகிறது. அதிலே ஒரு பிரிவு கோபர்கடே தலைமையில், இன்னொரு பிரிவு RS Gavai தலைமையில். அந்த RS Gavai யார் என்றால் இந்த BR கவாயினுடைய அப்பா. அம்பேத்கர் அரசியல் வாரிசாக இன்றைக்கு BR Gavai இந்தியாவின் தலைமை நீதிபதி என்கிற பீடத்திலே அமர்ந்திருக்கிறார். இதெல்லாம் சனாதனிகளால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை, சகித்துக் கொள்ள முடியவில்லை. அவரை அவமதிக்கிறார்கள், செருப்பை எடுத்து வீசுகிறார்கள். அதை நான் கண்டித்து விட்டு திரும்புகிறேன். எவனோ திட்டமிட்டு வண்டியை போய் மறி நான் வீடியோ எடுக்கிறேன் என்று முன்னால் நின்று வீடியோ எடுத்திருக்கிறான். அரை மணி நேரத்திற்குள்ளாக தொலைக்காட்சிக்கு போகிறது. ஒரு சங்கி ஊடகம் தமிழ்நாட்டிலே இருக்கிறது. அதற்கு இதே வேலைதான். அது பரப்புவதால் எல்லா ஊடகங்களும் அதையே திரும்ப திரும்ப பரப்புகின்றன. திருமா கார் மோதியது ஒரு இளைஞரின் பைக்கில். அப்படி நடக்கவே இல்லை. எப்படிப்பட்ட அற்பர்கள், அருவருப்பான அரசியலை செய்யக்கூடிய அற்பர்கள் இங்கே இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் கடந்துதான் நாம் தாக்குப்பிடித்து நிற்க வேண்டியிருக்கிறது. இதையெல்லாம் சகித்துக் கொண்டுதான் நாம் பயணம் செய்ய வேண்டியிருக்கிறது. பத்திரிகையாளர்கள் எல்லாம் பின்னால் இருக்கிறான். ஒருத்த கூட என் கூட பின்னால வரல. நான் வண்டியை மூவ் பண்ணி 5 நிமிஷம் தான் ஆகுது. எதிரில் நின்று அந்த தம்பியை வந்து ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கிறாங்க. அந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்ப ஏற்கனவே அந்த பையனோடு பேசிதான் இதை செய்திருக்கிறார்கள் என்று யூகிக்க தோன்றுகிறது. சிசிடிவி கேமரால வந்திருந்தா உடனே அரை மணி நேரத்தெல்லாம் அது வெளியில போகாது. எந்த சிசிடிவி கேமரால பதிவாயிருக்குன்னு தேடி பிடிக்கிறதுக்கே சில மணி நேரம் ஆகும். அதை பென்டிரைவ்ல எடுத்து அதுக்கு பிறகு அதை வெளியிடலாமா வேண்டாமான்னு போலீஸ் முடிவு பண்ணி அதுக்கு பிறகுதான் பிரஸுக்கே தருவாங்க. ஆனா அந்த சம்பவம் நடந்த அரை மணி நேரத்திற்குள்ளாக மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் அப்ப வருது, அப்புறம் சோசியல் மீடியாவில் வருது. எதற்கு இதையெல்லாம் இந்த நேரத்தில் உங்களிடத்திலே நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இப்படிப்பட்ட அற்பர்கள் நிறைந்த அரசியல் களத்தில் நாம் துணிந்து போராடி கொண்டிருக்கிறோம். அதற்கு நீங்கள் எல்லாம் தயாராக வேண்டும்.
அப்படிப்பட்ட ஒரு மகத்தான இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. தேர்தலில் வெற்றி தோல்வி வரும் போகும், ஆனால் இந்த இயக்கம் மேலும் மேலும் வலிமை பெற்று வளர்ந்தோங்குமே தவிர ஒருபோதும் தேர்தல் முடிவுகளால் இது சிதறி போகாது, சிதைந்து போகாது. நாம் கொள்கை வலிவுள்ளவர்களாக இருந்தால் எந்த சக்தியாலும் நம்மை அசைத்து பார்க்க முடியாது. எனவே ஒரு கொள்கை சார்ந்த இயக்கத்தில், கோட்பாடு சார்ந்த இயக்கத்தில், தொலைநோக்கு பார்வையுள்ள ஒரு இயக்கத்தில், சமூக மாற்றத்தை உயர்த்தி பிடிக்கிற ஒரு இயக்கத்தில் இன்றைக்கு தங்களை இணைத்துக் கொண்ட தாய்மார்கள் உள்ளிட்ட அனைவரையும் நான் மனமுவந்து வரவேற்று பாராட்டி வாழ்த்துகிறேன். இந்த நிமிடம் முதல் நீங்கள் அனைவரும் சிறுத்தைகள். இனி உங்களுக்கு வேறு எந்த அடையாளமும் இல்லை. மீனவர் என்ற அடையாளமோ, தலித் என்ற அடையாளமோ அல்லது வேறு எந்த அடையாளமோ கிடையாது. இனிமேல் நீங்கள் சிறுத்தைகள், சிறுத்தைகள் என்கிற கம்பீரத்தோடு நீங்கள் உங்கள் பயணத்தை தொடங்குங்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.